தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து கிணத்துக்கடவு பழைய பேருந்து நிலையம் முன்பு முன்னாள் அமைச்சர் தாமோதரன் தலைமையில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வருவதை திமுக அரசு தடுக்க தவறியதாக கூறி தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்து வருவதை திமுக அரசு தடுக்க தவறியதாக கூறி தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிணத்துக்கடவு பழைய பேருந்து நிலையம் முன்பு கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக அமைப்பு செயலாளரும் ஆன சே தாமோதரன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஏராளமான அதிமுகவினர் கைகளை கோர்த்தபடி மனித சங்கிலியாக நின்று திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் கிணத்துக்கடவு நகர அதிமுக செயலாளர் மூர்த்தி, பேரூராட்சி கவுன்சிலர் சிங் மற்றும் கார்த்திக் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் விற்கின்ற ஒரு மாநிலமாக மாறி வருகிறது. போதைப் பொருட்களை இங்கே உற்பத்தி செய்து இங்கே தமிழக மக்களை கெடுப்பதோடு இல்லாமல் இந்தியா மட்டுமல்ல வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, வெளிநாட்டில் உள்ள அனைவரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே தான் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர், நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் உள்ள நகரப்பகுதிகள், பேரூராட்சி பகுதிகள், மாநகராட்சி பகுதிகளில் இந்த கண்டன பேரணி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.